ரொம்ப தெளிவாக என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கான உடனே இம்மிடியட்டாக ரெஸ்பான்ஸ் போயிடும். ரெஸ்பான்ஸ் மீன்ஸ் உங்களோட ஃப்ளாட் வந்து என்க்ரோச் ஆகிருக்கு, இந்த மாதிரி ரோடு போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் அலர்ட் போயிடும் அவங்களுக்கு. ஸோ இதோட டீட்டெயிலிங் வந்து எங்களோட Nilam Insights website போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில் கிடைக்கும். ஸோ இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எங்கள் டீம் லைசன்ஸ் சர்வேயர் மிஸ்டர் சக்திவேல்னு இருக்கார், அவர் பேசுவார், அதை பற்றி கேளுங்க.
வணக்கம். இந்த இடத்த நாங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா, சார் வந்து ஒரே ஒரு பட்டா காப்பி மட்டும் தான் கொடுத்தாரு. பட்டாவும் லேஅவுட் கொடுத்தாரு. இந்த பட்டாவும் லேஅவுட்டை வச்சு இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே வந்து நிறைய வெப்சைட்ஸ் விட்டுருக்காங்க. அவங்க சைடில் சர்வே டீமாக இருக்கட்டும், சர்வேக்காக இருக்கட்டும், கூகுள் மேப்போட லொக்கேஷனு, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்களோட எஃப்எம்பி எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு அப்படின்றத நம்மளோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு செக் பண்ணிட்டேன். ஸோ அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். நான் அங்கேருந்தே மேப் போட்டு லொக்கேஷனுக்கு வந்து இங்கே வந்து நியரஸ்ட் பிளாட்டு, பக்கத்தில் உள்ள பிளாட்டு, ஹோல் லேஅவுட் காப்பி, இது எல்லாத்தையும் செக் பண்ணி நியரஸ்ட் வீடு எங்கே இருக்குது, அவங்களோட பிளாட் நம்பர் என்ன, இந்த பிளாட் நம்பர் எங்கே இருக்குது, இது எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணி இவங்களோட இடம் இங்கே தான் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து லொக்கேட் பண்ணி கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. ஸோ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அவங்களுக்கு கிளியராக வந்து நாளைக்கு ஃபியூச்சரில் இன்னொரு 2-3 வருஷம் கழிச்சு நிறைய வீடுகள் வந்தது அப்படின்னா ரோடு நிறையா டெவலப்மெண்ட் ஆயிரும், பிளாட் என்க்ரோச்மெண்ட் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்காக நம்ம முன்னாடியே வந்து பார்த்துட்டு பிளாட்லாம் நம்ம ப்ராப்பராக மார்க் பண்ணி வச்சிட்டோம்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்தே வெப்சைட்லேருந்தே டேட்டா எடுத்து பண்ணுறதுனால இது வந்து அக்யூரேசி வந்து 100% வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இதை வந்து நம்ம விவோட்டையும் செக் பண்ணிக்கலாம், தாலுகா ஆஃபீஸ்லேயும் நம்ம வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.